இன்றைய பஞ்சாங்கம் நல்ல நேரம் எப்போ, ராகு காலம் எப்போ, சந்திராஷ்டமம் யாருக்கு, முழு விபரம் இதோ. ஓம் நமசிவாய. மன்னார் திருக்கேதீச்சரப் பெருமானின் பரிபூரண ஆசீர்வாதத்துடன் இந்த சோமவாரம் திங்கட்கிழமை உங்கள் அனைவருக்கும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்கள். இன்று கார்த்திகை மாதம் இருபத்திரண்டாம் திகதி திங்கட்கிழமை. இன்றைய திதி Chaturthi Tithi மாலை நான்கு மணி மூன்று நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் Poosam Natchathiram இரவு இரண்டு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் நாளை அதிகாலை வரை. முக்கியமான நேரங்கள். இன்று ஒரு நல்ல காரியத்தைத் தொடங்க நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை மற்றும் மாலை நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் காலை ஏழு மணி நாற்பத்து ஏழு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி பதினொரு நிமிடங்கள் வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்கள் முதல் பன்னிரண்டு மணி வரை. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் கிழக்கு திசை. அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் காலை ஒன்பது மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாகச் சிறிதளவு தயிர் சாப்பிட்டுவிட்டுச் செல்லலாம். சந்திராஷ்டம எச்சரிக்கை. மிக முக்கியமாக இன்று தனுசு ராசிக்காரர்களுக்குச் சந்திராஷ்டமம். அதாவது மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளைத் தவிர்த்து சிவபெருமானை வழிபடுவது நல்லது. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.